அஜ சுமன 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 சுமனோகர காந்தியுதே ஷிதரஜனி ரஜனி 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 ரஜனீகரவக்ரவృతే சுனயன விப்ரமர பிரமர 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 பிரமராதிபதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்தினி ரம்யகபர்தினி சைலசுதே ரம்யகபர்தினி சைலசுதே. ஜெகதம்பிகையினுடைய திவ்யானுகிரகம், அம்பாளுடைய ஒரு அனுகிரகமே பிரபஞ்சத்தினுடைய எல்லா விஷயங்களுக்கும் காரணம். சகலத்தையும் அனுகிரகம் பண்ற அம்பாள். காலையில பொழுது புலர்றது, அந்த தினம் முழுக்க சுகிருதமா இருக்கு. அன்னைக்கு மனசுல ஒரு சந்தோஷம் ஏற்படுறது, ஒரு திவ்யாராதனை பண்றோம். இதுக்கெல்லாம் சகலத்துக்கும் காரணமே பிரம்மசக்தியான பராபரி பகவதி தேவி லலிதா திரிபுர சுந்தரியே காரணம். அவளன்றி ஓர் அணுவும் அசைவதில்லை. எல்லாம் அவளுடைய காரண காரியமாகவே தான் இருக்கு. அதாவது அம்பால அனுபவிக்கிறத, அம்பாளுடைய அந்த பிரலாபமே ஐஸ்வர்யத்துக்கு சமானம். சமஸ்த ஐஸ்வர்யங்களையும் அவள் அனுகிரகம் பண்றான். அதனாலேயே பூஜை பண்றத முதல்ல அந்தர்முகமா உள்ளுக்குள்ள அந்த தேவிய அனுபவிக்கணும். லலிதா சகஸ்ரநாமத்தினுடைய ஒரு நாமாவளி அந்தர்முக சமாராத்யாயை நமஹா. இந்த மனசு உள்ளுக்குள்ளேயே அந்த அம்பால அனுபவி, அதுதான் இது சொல்றது. ஸ்ரித ரஜனி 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 அப்படின்னு மகிஷாசுர மர்தினி ஸ்லோகம் சொல்றதே, இந்த ஜெகன்மாதா திருப்பாற்கடல்ல இருந்து ஆவிர்பாவமானா, திருப்பாற்கடல்ல இருந்து ஆவிர்பாவமாகக்கூடிய அந்த சந்தர்ப்பம் பூர்ண சூரியோதயத்தை கிட்டக்க நின்று பார்த்தா எப்படி இருக்குமோ அது மாதிரி இருந்தது. அந்த பூர்ண சூரியோதயத்திலிருந்து வரக்கூடிய அந்த தேஜஸ் எந்த ஆற்றலா இருக்கோ அந்த ஆற்றலை கட்டி போட்டு உள்ளுக்குள்ள வச்சுக்கோ. அப்படி உள்ளுக்குள்ள வச்சுக்கிறதே அந்த தேவியாகப்பட்டவள் சமஸ்த காரண காரியங்களுக்கும் அவளே சாட்சியாக இருப்பாள். சும்மா இரு அப்படிங்கிறது சாத்தியப்படுமா? அது சாத்தியப்படாத விஷயம். ராமகிருஷ்ண பரமஹம்சர் காளி மாதாவுடைய சன்னதியில நின்று இருக்க, அர்ச்சக சுவாமியா இருக்கக்கூடிய காலம். அந்த சன்னதிக்கு ஒருத்தர் தரிசனம் பண்ண வர்றார். அந்த கோவிலுடைய அதிகாரினே சொல்லலாம். அர்ச்சனை தட்டு இருக்கு. அர்ச்சனை தட்டுல நிறைய பழம் புஷ்பங்கள்லாம் இருக்கு. காளிதேவி கிட்ட கொண்டாந்து வைக்கிறத அந்த தட்டை வாங்கின்ற பரமஹம்சர் அவ கன்னத்துல வேகமா ஒரு அறை விட்டுட்டான். அங்க இருக்கிறவளுக்கெல்லாம் பயம், வாலோ கோவில் அதிகாரி. அப்ப பரமஹம்சர் சொன்னாராம், சன்னதியில வந்தா சன்னதியோட சிந்தனை தானே இருக்கணும். எல்லாரும் என்ன இல்லாம சொல்றத வந்திருந்த அந்த பக்தை சொன்னாலாம், என்னுடைய மனசு கோணலான மனச நேர்முகப்படுத்தினார். அப்புறமா தான் புரிஞ்சுட்டுதான் வெளியில வந்த பிற்பாடு சொன்னா, உள்ள வந்த பிற்பாடு வாசல்ல விட்ட செருப்பை பத்தி நினைச்சுட்டு இருந்தேன். சன்னதியில வந்து எதை நினைக்கணுமோ அப்படி என்னுடைய மனசுல என்ன இருக்குங்கிறத என்னை தெளிவுபடுத்தி இந்த இடத்துல எதை நினைக்கணுமோ அதை மாற்றி கொடுத்தார். அப்படி குருதேவரால எதையும் பண்ண முடியும். அப்படி குருமுகமா அந்தர்முகமா அம்பிகை ஆராதனை பண்றத என்னன்னா மனசுல இருக்கிற அழுக்கெல்லாம் மறைஞ்சு போயிடும். தினமும் காலையில எழுந்தனா நம்ம பாத்திரம் உள்ள பெண்கள் பாத்திரத்தை சுத்தம் பண்ணிட்டே இருக்கா. நேற்றுக்கு தானே பண்ணினா, இன்னைக்கு அழுக்காயிடுது, திருப்பி சுத்தம் பண்றா, திருப்பி அழுக்காருது. அது மாதிரி மனசு தினந்தோறும் தேவையில்லாத அழுக்குகள்லாம் வந்து ஒட்டுறது. இதெல்லாம் சுத்தம் பண்றதுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னா அம்பால மனசுல முதல்ல தியானம் பண்ண முடியும். இதுக்குதான் அந்தர்முக சமாராத்தியாரி நமஹ. இந்த நாமாவளி இதற்கு அடுத்த நாமாவளிக்கு வழிகாமிக்கிறது. அதான் லலிதா சகஸ்ரநாமம். லலிதா சகஸ்ரநாமம் மாதிரியான மருந்தோ பொக்கிஷமோ வேற எதையும் தேட முடியாது, அனுபவிக்கிறதே தான் கிடைக்கும். ரொம்ப லகுவான ஒரு சகஸ்ரநாமம், கஷ்டமே கிடையாது. பயிற்சி பண்ணிட்டோம்னா ரொம்ப லகு. அப்போ அந்த அம்பாள் அப்படி உன்முகமா இருக்கக்கூடிய அந்த தேவியாகப்பட்டவள் வெளிமுகமா பிரகாசிக்கிறார். சும்மா இருக்கிறவளுக்கு தான் கிடைக்கும். ஒரு ராஜா ஒரு கோவிலுக்கு போறார். அந்த கோவில்ல யார் யாருக்கு என்னென்ன நியமனம்னு பார்த்துட்டு வர்றார். இவனுக்கு இதை கொடு, அவனுக்கு அதை கொடுன்னு இதுல வரிசையா போட்டுட்டு இருக்கு. அதுல மேலேந்து ஆரம்பிச்சு கீழே ஒண்ணு போட்டிருக்கு, சும்மா இருப்பவருக்கு 3 பட்டை அப்படின்னு போட்டிருக்கு. ராஜா கேட்கறான், இவருக்கு எதுக்கியா 3 பட்டை, சும்மா தானேயா இருக்காரு, அதை குறை அப்படின்னா.
அது ரொம்ப கஷ்டம் ராஜா. என்னது எப்படி சொல்லிட்டேன் அப்படின்ட்டு அந்த பக்கமா வர்றாரு. யாருன்னா அந்த தூண் கிட்ட உட்காந்துட்டு இருக்காருன்னா ஒருத்தர் உட்காந்துட்டு இருக்காரு, பேசாம உட்காந்துட்டு இருப்பாராம். இவருக்கு எதுக்குயா அப்படின்னா அவரை தாண்டின உடனே அவரை தட்டி கிட்டக்க கூப்பிட்டாரு. ராஜா கிட்டக்க வந்தாராம். வேற ஒண்ணும் இல்லை ராஜா, ஒரு 3 நிமிஷம் சும்மா அப்படி உட்காந்து பாருங்க, இது ஒரு பெரிய கஷ்டமே கிடையாது அப்படின்ட்டு ராஜா உட்காந்தாராம். 3 நிமிஷம் பேசாம உட்காந்தாராம். 3 நிமிஷம் கழிச்சு ராஜாவை தட்டி எழுப்பி சும்மா உட்காந்துட்டு இருந்தாரா? சும்மா தான் இருந்தேன் அப்படிங்கிறத ராஜா மனசுல ஆரம்பிச்ச இந்த 3 நிமிஷத்துல என்னென்னலாம் நினைச்சாரோ அத்தனையும் சொன்னாராம். ராஜாங்கத்துல இன்னைக்கு என்ன வேலை இருக்கு, தன்னோட மனைவிக்கு என்ன வாக்கு கொடுத்துருந்தோம், புத்திரனோட இன்னைக்கு என்னென்னலாம் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தோம், மந்திரிக்கு என்னென்ன வேலையெல்லாம் கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தோம், வெளியில போய் பார்வையிடணும்னு நினைச்சிட்டு இருந்தோம். என்ன இவர் சொன்னாரா இதெல்லாம் நினைச்சேன். ஆமாண்ணா, இந்த நினைப்பும் இல்லாமல் பேசாமல் பண்ணது ரொம்ப கஷ்டம். நான் ராஜா நமஸ்காரம் பண்ணிட்டு எழுதி 3 பட்டை பத்தாது 5 பட்டையா கொடுனாராம். இது சும்மா இருக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா சும்மா இருக்கிறதுங்கிறது இருக்க, அது எந்த சிந்தனையும் இல்லாமல், அம்பால தவிர வேற எந்த சிந்தனையும் இல்லாமல் தேவியை பற்றியான நினைப்பும் உள்ளுக்குள்ள போய் அப்படியே லயித்து போய் உன்மத்த நிலையில இருந்தால் அந்த தேவி வெளியில பிரசன்னதை ஆயிடுவா. இதுதான் இதற்கடுத்த நாமாவளியான பகிர்முக ஸ்துர்லபாங்கிற அந்த நாமாவளி. லலிதா சஹஸ்ரநாமம் அதையே சொல்றது. அதுதான் அந்த நாமாவளி தான் அந்த பகிர்முகமாக இருக்கக்கூடிய அந்த தேவியைத்தான் பிரசன்னதையா தேவி மகாத்மியம் நமக்கு எடுத்து காட்டுறது. அப்பேற்பட்ட அம்பிகையை தான், பராபரியை தான் கலியுகத்துல ஆராதனை பண்றோம். கலியுகத்துல அம்பால ஆராதனை பண்ணா என்ன கிடைக்கிறதுன்னா கிடைக்காததெல்லாம் கிடைக்கும். பணமோ பொருளோ புகழோ வந்ததெல்லாம் அழிஞ்சு போயிடுறது. பணம் வந்தால் கரைஞ்சு போயிடுறது. புகழ் வந்தால் எப்ப போகும்னு தெரியல, பதவி வந்தா எப்ப போறதுன்னு தெரியல, இதெல்லாம் போயிடுறது. ஆனால் அம்பால் ஆராதனை பண்றது என்ன அப்படின்னா இதெல்லாம் கடந்த ஒரு நிலைக்கு அழைச்சிட்டு போறா. அப்பேற்பட்ட அந்த ஜெகன்மாதா ஜெகதம்பிகை ஆராதிக்க ஆராதிக்க போற்ற போற்ற நமக்கு அனுகிரகத்தையே பண்ணிட்டு இருக்கா. அப்பேற்பட்ட அந்த அம்பால நாம் அத்தனை பேரும் ஆராதனை பண்ணுவோம். அத்தனை பேருக்கும் அனுகிரகம் பண்ணக்கூடிய அந்த பிரம்ம சக்தி பராபரி தேவி பகவதி நம்ம அத்தனை பேருக்கும் அனுகிரகம் பண்றா. அப்பேற்பட்ட அந்த அம்பால திவ்யமா ஆராதனை பண்ணி சகல விதமான சௌபாகியம் பெறுவோம். ஜெய் ஆதிபராசக்திக்கு.